இங்க ஒருத்தன் அவனோட ஃப்ரெண்டு கூட முதலைகள் நிறைய இருக்கிற ஒரு குளத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கான். ஆனா அவனோட ஃப்ரெண்டு முதலைகளுக்கு அவனை இரையாக்குறதுக்காகத்தான் இங்க கூட்டிட்டு வந்திருப்பான். அவன் தெரியாம இப்போ குளத்தோட சென்டர் பகுதிக்கு வந்ததும் அவனோட ஃப்ரெண்டு அந்த மரப்பாலத்தை இழுத்து பின்னாடி கொண்டு போயிடுறான். அதுக்கப்புறம் குட் பை சொல்லிட்டு அங்க இருந்தும் கிளம்பிடுறான். என்ன பண்றதுன்னே தெரியாம அவன் அங்க நிற்கும் போது அங்கிருந்து ஒவ்வொரு முதலையா அவனை நோக்கி வர ஆரம்பிக்குது. அப்போ கையில இருந்த இறைச்சி துண்டை எடுத்து போடுறான். ஆனா முதலையோட பசிக்கு அது பத்தல. அப்போ ஒரு முதல வேகமா அவனை நோக்கி வருது. உடனே சுத்தி பாக்குறான். அப்போ அங்க ஒரு ஓரத்துல ஒரு சின்ன போட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அவனோட கையில ஒரு ஹைடெக் வாட்ச் கட்டியிருந்தான். அதுல மேக்னெட்டிக் பவர் கண்ட்ரோல் பண்ற சிஸ்டம் இருக்கும். அதை வச்சு அந்த போட்டை அவன் பக்கமா இழுக்கிறான். ஆனா அவனோட ஃப்ரெண்டு அந்த போட்டையும் லாக் பண்ணி வச்சுட்டு தான் போயிருப்பான். அப்போ ஒரு முதல மெல்ல அவனோட கால் பக்கத்துல வந்துருது. உடனே அவன் கிட்ட இருந்த கடைசி இறைச்சி துண்டையும் எடுத்து அதுகிட்ட வீசிடுறான். அதையும் அந்த முதல சாப்பிட்டுருது. ஆனா இறைச்சி வாசனையில நிறைய முதல அங்க வந்துருது. இதனால அவன் பயந்து பின்னாடி போறான். அங்கேயும் முதலைகள் வந்துருது. சடனா அவனுக்கு ஒரு ஐடியா தோணுது. அங்க இருந்த முதலைகள் எல்லாம் வரிசையா நின்னதால வேகமா ஓடி முதலைகளோட முதுகுல மிதிச்சே அந்த குளத்தை கிராஸ் பண்ணிடுறான். அங்க இருந்து வேகமா தப்பிச்சிடணும்னு நினைக்கிறான். திடீர்னு அங்க இருந்த முதலைகளை பாக்குறான். அவனோட ஃப்ரெண்டு இருந்த ரூமோட டோரும் திறந்து இருக்குது. உடனே அங்க இருந்த இறைச்சி துண்டுகளை எடுத்து குளத்துல வீசுறான். அதுக்கப்புறம் குளத்தோட டோரையும் திறந்து விட்டுட்டு இறைச்சி துண்டுகளை அவனோட ஃப்ரெண்டு இருக்கிற ரூமோட வாசல் வரைக்கும் போட்டு விட்டுடுறான். அதனால இறைச்சி வாசனையில அங்கிருந்த முதலைகள் எல்லாம் வெளியே வந்து அவன் ஃப்ரெண்டோட ரூமுக்குள்ள போய் அவனை காலி பண்ணிடுது. இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.